ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட தொழில் மையத்தை பற்றி நீங்கள் ஒரு சில விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு படித்த இளைஞரும் வேலைவாய்ப்பற்ற இளைஞரும் வந்து கட்டாயமாக வந்து இந்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன் எதுக்கு அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து இந்த மாவட்ட தொழில் மையம் அப்படின்றது இயங்கிட்டு வருது. ஓகேங்களா? மத்திய அரசும் மாநில அரசும் வந்து தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பல கோடி வந்து நிதி ஒதுக்கீடு ஒவ்வொரு வருஷமும் வந்து நடந்துட்டு இருக்கு. நம்மக்கிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதை பற்றி தெரியறதில்ல. கரெக்டான டீட்டெயில்ஸை வந்து நமக்கு யாரும் சொல்கிறதில்ல, நாமும் வந்து தேடி கண்டுபிடிச்சி படிக்கிறதில்ல. ஸோ அதுதான் வந்து பிரச்சனையே. ஆனால் வந்து எவ்வளவோ கோடி வந்து இந்த மாவட்ட தொழில் பய மையம் மூலமாக இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கும் வந்து உதவிட்டு வராங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் அப்படின்னா உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருக்குது அப்படின்னா மானியத்தோடு வந்து லோன் கிடைக்கிறதுக்கு வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து உதவி செய்யுதுங்க. நம்ப முடியுதா? ஆனால் உண்மை அதுதாங்க, உதவி பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பண்ணுற பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி லோனை வந்து கிளாஸிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது உற்பத்தி சம்மந்தமான தொழில்கள், ப்ரொடக்ஷன், நீங்கள் மேக்ஸிமம் வந்து பத்து லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? சேவை, அதாவது சர்வீஸ் ரிலேட்டடு ஜாப்ஸு, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சம் வரைக்கும் லோன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் லைக் ரீசார்ஜ் கடை, ஜெராக்ஸ் கடை, ஸோ அந்த மாதிரி அதுக்கு வந்து ஒரு லட்சம் வரைக்கும் லோன் கொடுக்குறாங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் மானியத்தோடு வந்து இந்த லோன்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் வந்து ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாமல் வந்து மத்திய அரசோட ஸ்கீம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதில் இன்னும் நீங்கள் அதிகமாக வந்து லோன் வாங்கலாம். பிரதமரோட வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் வந்து நீங்கள் உற்பத்தி தொடர்பான தொழில்களுக்கு எவ்வளோ லோன் வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். சேவை தொடர்பான தொழில்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு தெரியறதில்ல. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து ஊரக பகுதியில் வந்து நீங்கள் உங்களுடைய கம்பெனியை வச்சுருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து மானியம் கிடைக்கும். நக நகர்ப்புற பகுதியில் வந்து உங்களுடைய கம்பெனி இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி சதவீதம் வந்து மானியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து தொழிற்கல்வி முடித்தவங்க, இன்ஜினியரிங் முடித்தவங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், அதாவது படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாத இருக்கவங்களுக்கு வந்து, அதாவது ஃபஸ்ட்டு கிராஜுவேட் முதல் தலைமுறை தொழில் முனைவோர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோடி வரைக்கும் லோன் வாங்கலாங்க. அதுவும் வந்து எந்தவித ஷூரிட்டியும் இல்லாமல் நம்மளுடைய லோக்கல் பேங்க்ஸில் வந்து நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? அதாவது ஒவ்வொரு பேங்க்கும் வருஷத்துக்கு வந்து இந்த ஸ்கீம் மூலமாக லோன் கொடுக்கணுன்றது அத்தியாவசியம். நிறைய பேருக்கு வந்து இது தெரியறதில்ல. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த பேங்க்குக்கு வந்து தெரிஞ்சவங்க ரொம்ப நெருங்கின வட்டாரத்துக்கு தான் வந்து இதை வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து பேங்க் வந்து இந்த லோனை கொடுக்கணுன்றது கட்டாயம்.
தேவைப்படுறவங்களுக்கு இந்த விஷயம் வந்து தெரியறதில்ல, அதுதான் ப்ராப்ளம். ஸோ முடிஞ்ச அளவு வந்து இந்த தகவலை வந்து எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? இதை பற்றி இன்னும் வந்து டீட்டெயிலாக தெரியணும், என்னென்ன ஸ்கீம் இருக்குது இதுக்கு கீழே அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஐடியா இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் தாராளமாக வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மாவட்ட தொழில் மையத்தை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்களே வந்து உங்களை கைட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத மட்டும் சொன்னால் போதும், அவங்களே வந்து உங்களுடைய பிஸ்னஸ் பிளான்லேருந்து எல்லாமே வந்து சஜெக்ஷன் பண்ணுவாங்க. எப்படி வந்து கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணுறது, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்ன, லோன் எப்படி அப்ளை பண்ணுறது, கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து இந்த மாவட்ட தொழில் மையம் வந்து நமக்கு வந்து உதவி புரிவாங்க. அதுக்கு தான் வந்து இந்த மாவட்ட தொழில் மையம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் வந்து இருக்குது. மோஸ்ட்லி எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கலெக்டரேட் ஆஃபீஸு அந்த கேம்பஸுக்குள்ளேயே இருக்கும், அப்படி இல்லைன்னா நியர்பை இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை இளைஞர்கள், பேரண்ட்ஸ் அப்படி இருந்தால் யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து முடிஞ்சாலும் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ள வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.